ஏய், என்னடா இது? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு உனக்கு சாப்பாடு வைக்க. நான் இப்படி உட்காந்துட்டு போராட்டம் பண்ணுறீங்களா? இந்த பாரு, இந்த மரத்தில் கொஞ்சம் பேர், இங்கே கொஞ்சம் பேர். அட கடவுளே, என்னடா என்னடா எல்லாம் அமைதி ஆயிட்டீங்க? இப்போ எப்படி கத்துனீங்க? கத்து. ஆ ஆ பத்தியா? ஓ, அங்கே பூனை இருக்கா? ஓ, கீழே பூனை இருக்குதா? கத்துற நீ அப்படியே அடித்தாங்க. எது கத்துனா என்ன வந்துச்சு? ஏன் எல்லாம் கோரஸாக கத்துறீங்க? இது ஒரு மரத்தில் வேற உட்காந்து எப்படி கத்துறீங்க? சொல்லு, ஏன் கத்துன இப்போ? யார் இருந்தது சொல்லு, யார் இருக்கிறதாங்க? பூனையா? பாரேன், ஒருத்தனாவது வாய் திறக்கிறான். நான் யாருடா இருந்தது சொல்லுடி. ஒருத்தரும் வாய் திறக்க மாட்டீங்க, அப்படித்தானே? சும்மா கத்தி பயமுறுத்தாதீங்கடா ப்ளீஸ், சரியா?